ஒரு பழைய பாண்டியராஜன் படத்துல ரோட்ல இருக்கக்கூடிய பிச்சைக்காரங்களை, மன வளர்ச்சி குன்றியவர்களை ஒரு வண்டியில போட்டு அடைச்சி அவங்களுடைய இடத்துக்கு கூட்டின்னு போயிட்டு நல்லா குளிப்பாட்டி பணக்காரங்க மாதிரி ட்ரெஸ் எல்லாம் பண்ணி ஒரு ஏழை நடத்துற இடத்துக்கு நல்ல ட்ரைனிங்கோட கூட்டிட்டு போவாங்க. அங்க போனதுக்கு அப்புறமா ஆயிரம், ரெண்டாயிரம், நாலாயிரம் பிம்பிளாக்கி பிலாப்பின்னு ஒரு காமெடி சீன் ஒண்ணு வரும். அதே மாதிரியான ஒரு நிகழ்வு இப்போ தமிழக காங்கிரஸ்ல நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. கட்சியில ஆள் இல்லாம, கூட்டணியில ஆள் இல்லாம எப்படி ஆளை சேர்க்கறதுன்னு தெரியாம போற வரம் எல்லாத்தையுமே கூப்பிட்டு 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 என் கட்சியில சேருங்க, எங்க கூட்டணிக்கு வாங்க, எங்க கூட சேருங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமா கெஞ்சிட்டு வராங்க. அது என்ன மேட்ரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்ததாக சென்னையில ஏதோ ஒரு இடத்துல உத்தரப்பிரதேசத்துல நடக்கக்கூடிய மகா கும்பமேளா குறித்தான ஒரு விளம்பரம் அந்த பேருந்து நிலையம் முழுவதும் ஒட்டப்பட்டிருக்கு. அதை பார்த்து பயங்கரமா ட்ரிகர் ஆன இந்த தற்குறி ஊப்பிஸ்கள், தற்குறிகள், ஊடக பொறுக்கிகள்னு பல பேரு ஓனரையே கடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க, ஓனரை கடிக்க பாஞ்சிருக்காங்க. கண்டிப்பா நாம அந்த தற்குறிகளுக்கு செருப்படி பதிலடியை கொடுத்தே ஆகணும், அதையும் கொடுத்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுலாம் சொல்லுவாங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த சைட்ல ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், அதை அப்படியே பாருங்களேன். இந்த வீடியோ எடுக்கப்பட்டது திரிபுரால இந்த பங்களாதேஷ் பார்டர் இருக்கு பாருங்க, அந்த இடத்துலதான் இந்த வீடியோவை எடுத்திருக்காங்க. அங்க உங்களுக்கு முள்வேலி தெரியுதா? அந்த முள்வேலிக்கு அந்த பக்கத்துல இருக்கக்கூடியவர்கள் பங்களாதேஷை சேர்ந்த அமைதி மார்க்க பெண்கள். இந்த பக்கம் வீடியோ எடுக்கக்கூடிய இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய பெண்கள் நம்முடைய சனாதன தர்மத்தை சேர்ந்த பெண்கள். நம்ம பசங்க அங்க என்ன பண்றாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய அந்த பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய அமைதி மார்க்கத்தினர் சட்டவிரோதமா நம்ம நாட்டுக்குள்ள வருவாங்க இல்லையா, அது மாதிரி வரத்துக்காக காத்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல நம்ம பசங்க போயிட்டு இது மாதிரி பாட்டை போட்டு அலப்பறைய கலப்புறாங்க. இத மாதிரி அடிக்கடி பல வீடியோஸ்கள் வந்துட்டே இருக்கு. அதுங்களா யாருங்க? இந்த பாரத தேசம் வேணாம்னு பன்றிஸ்தானுக்கும் பங்களாதேஷ்க்கும் போனவங்க தானே. இப்ப அவங்க இருக்கக்கூடிய அந்த நாட்டுல சோத்துக்கு பிச்சை எடுக்கிற நிலைமையா இருக்கிறதுனால அந்த நாட்டை விட்டு நாம இந்த பாரத தேசத்துக்கு ஓடி போகணும்னு சொல்லி சட்டவிரோதமான விஷயங்களை செஞ்சுட்டு வராங்க. அதுங்களெல்லாம் வெறுப்பேத்துற மாதிரி தான் நம்ம பசங்க இத மாதிரி அவங்களுக்கு முன்னாடி கேமரா ஆன் பண்ணி பாட்டை போட்டு இப்படி ரீல்ஸா போட்டு தள்ளுறாங்க. சூப்பர்ல, பாக்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியா இருக்குல்ல. ரைட்டு, நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வருவோம். தமிழக காங்கிரஸ் உடைய முன்னாள் தலைவராக இருந்த வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்களுடைய எண்பத்தி ஆறாவது பிறந்த நாளானது இன்னைக்கு கொண்டாடினாங்க. சென்னையில இருக்கக்கூடிய அவருடைய சிலைக்கு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பல நிர்வாகிகள் வந்து மரியாதையெல்லாம் செலுத்தியிருந்தாங்க. அந்த நேரத்துல நம்முடைய ஊடகங்கள் இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து நம்முடைய செல்வ பெருந்தகை அவர்கள் கிட்ட சில கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அந்த நேரத்துல திரு விஜய் அவர்களை குறித்தும் அவருடைய கட்சியை குறித்தும் கேள்வி கேட்கும் பொழுது அவர் சொன்ன விஷயங்கள் தான் இப்ப பேசும் பொருளா மாறி இருக்கு. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், பரந்தூர்ல விமான நிலையம் அமைப்பதற்காக எத்தனை பேர் எதிர்த்து போராடுறாங்க, எவ்வளவு நாளா அங்க போராட்டம் நடந்துட்டு இருக்குன்னுட்டு.
அங்க போராடக்கூடிய மக்களை சந்திக்கிறதுக்காக விஜய் அவர்கள் போறதா ஒரு செய்தியை பார்த்திருந்தோம். அந்த விவகாரம் குறித்து தான் நம்முடைய செல்வ பெருந்தகை அவர்கள் கிட்ட கேள்வி கேட்டிருந்தாங்க. இது மாதிரி விஜய் எல்லாம் போய் சந்திக்கிறாரு, இந்த பரந்தூர் விமான நிலையம் குறித்து அவர் பேச ஆரம்பிச்சிருக்காரு, நீங்க அதை பத்தி எல்லாம் பேசுவீங்களா, நீங்க எந்த மாதிரியான நடவடிக்கை எல்லாம் எடுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது, நாங்க இது குறித்து தொடர்ந்து பேசிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். அந்த மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாம இந்த ஒரு திட்டத்தை செயல்படுத்தணும், அதே நேரத்துல அந்த மக்களுக்கு தேவையான விஷயங்களை அரசு செஞ்சு கொடுக்கணும், இது குறித்துலாம் நாங்க ஆல்ரெடி சட்டப்பேரவையில பேசியிருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் அவர் சொல்லியிருக்காரு. அந்த நேரத்துல நம்முடைய ஊடகங்கள் அவங்க பத்தி தான் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியுமே. அப்போ விஜய் அவர்கள் கூட கூட்டணி வைப்பீங்களா, கூட்டணி எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி கேட்டிருக்காங்க. திமுக காங்கிரஸ் கூட இந்த புள்ளி வச்ச கூட்டணி கூட எல்லாம் அவர் கூட்டணி வைப்பாரா, அதுக்கான சாத்தியக்கூறுகள் ஏதாச்சும் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அந்த நேரத்துல நம்மளுடைய செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, இந்த ஹிந்துத்துவ சக்திகளை சனாதன சக்திகளை அழிக்கணும்னு உண்மையாலே விஜய் அவர்கள் நினைச்சாருன்னா அவரு இந்த புள்ளி வச்ச கூட்டணி கூட தான் சேரணும், எங்க கூட தான் ஒரு கூட்டணி வைக்கணும், இந்த காங்கிரஸ் கூட தான் ஒரு கூட்டணி வைக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு.
அவருடைய மாநாட்டில் அவர் பேசிய உரை மதவாத சக்திகளுக்கு எதிராக எதை வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் ஒழித்து விடலாம், ஓரங்கட்டி விடலாம். ஆனால் இந்த மதவாத சக்திகளை, இந்த இந்துத்துவ சக்திகளை அகற்ற வேண்டும் அவர் முன்னெடுப்பார் என்றால் அவர் இந்தியா கூட்டணியில் வருவதுதான் அவருக்கும் நல்லது, அவருடைய கொள்கை கோட்பாடுக்கும் நல்லது, எல்லோருக்கும் நல்லது. இதுதான் ஒரு யதார்த்தமாக ஒரு இந்திய பிரஜையாக நான் சொல்ல முடியும்.
இது மாதிரி அவரு எங்க கூட கூட்டணி வச்சாதான் அவருடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு அது சரியா இருக்கும், எல்லா விஷயத்துக்கும் அதுதான் சரியா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஆக்சுவலா விஜய் அவருடைய கொள்கை கோட்பாடுகள் என்னன்னு பல பேருக்கு இன்னும் புரியவே இல்லை. அவர் என்னதான் சொல்ல வராரு அப்படின்ற ஒரு குழப்பத்துல பல பேர் இருக்காங்க. அவரு திமுகல இருக்கக்கூடிய தலைவர்களை எங்களுடைய தலைவர்னு சொல்றாரு, காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய தலைவர்களை எங்களுடைய தலைவர்னு சொல்றாரு, மற்ற கட்சிகள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கட்சிகள் இருக்கக்கூடிய தலைவர்களை எங்களுடைய தலைவர்கள்னு சொல்றாரு. அவருடைய தலைவரா வச்சிருக்கக்கூடியவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய கருத்துக்கள் அவங்களுடைய சித்தாந்தங்கள் எல்லாமே முன்னுக்கு பின் முரணா இருக்கும். முன்னுக்கு பின் முரணான கருத்துக்கள் இருக்கக்கூடிய தலைவர்களை எல்லா தலைவர்களும் ஒண்ணு சேர்த்து அவங்க எல்லாருமே எங்களுடைய தலைவர்கள் அப்படின்ற மாதிரி விஜய் அவர்கள் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது மக்களுக்கு பயங்கர குழப்பமா இருக்கு. அவர் என்னதான் முன்னெடுத்து செல்ல போறாரு, அவருடைய கொள்கை கோட்பாடுகள் தான் என்ன, அவருடைய சித்தாந்தம் தான் என்ன அப்படின்ற ஒரு பெரிய குழப்பத்துல இருக்கும் பொழுது இவர் பாருங்களேன், விஜய் அவருடைய கொள்கை கோட்பாடுகள், அவருடைய கொள்கை கோட்பாடு சனாதன எதிர்ப்பு தான், ஹிந்துத்துவாவை அழிக்கிறது தான் அப்படின்றத இவரே முடிவு பண்ணி அதெல்லாம் உங்களுக்கு சரியா வரணும்னா, அதெல்லாம் நிறைவேறணும்னா உண்மையாலேயே ஹிந்துத்துவாவை அழிக்கணும்னு விஜய் நினைச்சாருன்னா எங்க கூட கூட்டணி வைக்கணும், இந்த புள்ளி வச்ச கூட்டணி கூட தான் அவரு இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு வராரு. சார், ஃபர்ஸ்ட் விஜய் அவர்கள் என்ன சொல்ல வராரு, அவருடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன, அவருடைய சித்தாந்தம் என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் அவரு மக்கள் கிட்ட தெளிவா புரிய வைக்கட்டும். மக்களே இங்க பெரிய குழப்பத்துல இருக்கும்போது நீங்க என்னடானா உங்களுடைய பொலிட்டிக்கல் அஜெண்டாவை விஜய் மீது ஏன் திணிக்கிறீங்க?
விஜய் அவர்கள் கட்சியை ஆரம்பிச்சதுல இருந்து இப்போ வரைக்கும் திமுக எதிராக தான் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது திமுக கூடயே கூட்டணி வைக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்க எப்படி சார் அவரை கூப்பிடலாம்? அவரு ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்கும் இப்போ வரைக்கும் திமுக எதிராக தான் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. திராவிடம் அப்படின்றது இருக்கக்கூடாது, வாரிசு அரசியல் அப்படின்றது இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி பேசிட்டு வர்றாரு. அவர்கிட்ட போயிட்டு நீங்க திமுக கூட கூட்டணி வைங்க, எங்க கூட கூட்டணி வைங்க, எங்களுடைய இந்த புள்ளி வச்ச கூட்டணியில வந்து சேருங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றீங்க. வாரிசு அரசியல் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுல திமுகவும் காங்கிரசும் அடங்கிடுதே சார். இது எல்லாத்தையுமே இவர் தெரிஞ்சு பேசுறாரா, தெரியாம பேசுறாரா, இல்லைன்னா கேள்வியை கேட்டுட்டாங்க நாம ஏதாச்சும் சொல்லணும்னு சொல்றாரான்னு தெரியல. இதை பத்தி எல்லாம் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு பிரஸ் மீட் வச்சார் இல்லையா, அங்கேயும் நம்முடைய ஊடகங்கள் கேள்வியா கேட்டிருக்காங்க. ஒரு பக்கம் காங்கிரஸை போட்டு பொழக்கும் போது சைட்ல அதிமுகவும் எட்டி உதைச்சிட்டு போயிருக்காரு நம்முடைய அண்ணாமலை அவர்கள். அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்கும் போடுறேன் பாருங்க.
தேயத் தொடங்கிய கட்சிகள், இருப்பில்லாத கட்சிகள், இளைஞர்கள் அந்த கட்சியில சேர முடியாம இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய விஜய் அவர்களை யார் யாரையோ கூப்பிடுறாங்க. இன்னைக்கு எதை இதே மதுரையில் அண்ணன் செல்லூர் ராஜா அவர்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்பை மறுபடியும் நினைவு கூற விரும்புகின்றேன். அவர் விஜயை கூப்பிட்டாரா இல்லையா? என் கட்சியில என்ன எங்க எங்களோட கூட்டணி போடுங்கன்னு கூப்பிட்டாரா இல்லையா? ஏன் கூப்பிட்டாரு? அவருக்கு தெரியும் அவர் கட்சி எப்படி இருக்குன்னு. இன்னைக்கு அதே வேலையை செல்வ பெருந்தகை அவங்க செய்யறாங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கு யாரையும் கூப்பிட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. வளர்ந்து கொண்டிருக்கின்றோம், பலமாகி கொண்டிருக்கின்றோம், இளைஞர்கள் எங்க பக்கம் இருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் யாரையும் கூப்பிட வேண்டிய அவசியம் பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்லைங்கண்ணா.
எப்படி செல்லூர் ராஜு அவர்கள் சொல்லியிருந்தார் இல்லையா அந்த பிரஸ் மீட்ல, விஜய் அவர்கள் எங்க கூட வந்து சேரலாம் இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தார் இல்லையா, அதெல்லாம் சொல்லி அதிமுகக்கும் ஓங்கி ஒரு கொட்டு வச்சிருக்காரு. எப்படி இருந்தா காங்கிரஸ், ஒரு காலத்துல தமிழகத்தை ஆட்சி செஞ்ச காங்கிரஸ் இப்ப பாருங்க போறவங்க வரங்க எல்லாருமே எங்க கூட வாங்க, எங்க கூட கூட்டணி வச்சுக்கோங்க, எங்க கூட வந்து சேருங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தங்க கிட்டயும் கெஞ்சிட்டு இருக்காங்க. மாற்றம் ஒன்றுதான் மாறாததுன்னு சொல்லுவாங்க. உண்மையிலே இந்த மாற்றங்கள்லாம் பார்க்கும்போது அவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. அடுத்ததாக தற்கொலை ஊபிஸ்கள் முதல் ஊடக பொறுக்கிகள் வரை, பல ஊடக பொறுக்கிகள் வரை பயங்கரமா ட்ரிகர் ஆகி வாழை கட் பண்ண நாய் மாதிரி வல்லு வல்லு வல்லுன்னு கத்திட்டே கிடக்குறானுங்க. அதுல நெல்சன் சேவியர் இருக்கா இல்லையா, அவன் போட்ட ஒரு பதிவை காட்டுறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை காமிச்சிடுறேன். சனாதனத்தின் அருமை, மகா கும்ப விழாவின் பெருமை, மனித சமுதாயத்தின் அற்புதமான கலாச்சாரத்தை பறைசாற்றுங்கள். உத்தரப்பிரதேசத்துல நடக்கக்கூடிய மகா கும்ப மேளா குறித்தான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை சென்னையில இருக்கக்கூடிய ஒரு பஸ் ஸ்டாப்ல அந்த விளம்பரத்தெல்லாம் ஒட்டியிருக்காங்க. இதுதான் பல பேரை பயங்கரமா ட்ரிகர் பண்ணிருக்கு. எப்படி தமிழகத்துல இந்த மாதிரியான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை போடலாம், அது உத்தரப்பிரதேசத்துல நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுக்கு இங்க எப்படி அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணலாம்? உத்தரப்பிரதேசத்தை தான் நாங்க எப்ப பார்த்தாலும் திட்டிட்டு இருப்போம், அதுவும் யோகி ஆதித்யநாத் அவர்களை கண்டமேனிக்கு பேசிட்டு இருப்போம். அப்பேற்பட்ட அந்த மாநிலத்தை குறித்தும் அந்த மாநில முதல்வரை குறித்தும் பாரத பிரதமரை குறித்தும் இப்படி தமிழகத்துல தமிழகத்துடைய தலைநகரத்துல இப்படி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஊபிஸ்கள் முதல் பல ஊடக பொறுக்கிகள் வரை கத்திட்டு இருக்கானுங்க. இந்த இமேஜை ஷேர் பண்ண இந்த நெல்சன் சேவியர் என்ன சொல்லியிருக்கானா, சனாதனத்தை வேறறுத்து சமத்துவம் காக்கும் திராவிட மாடல் அரசு என ஹிந்தியில் எழுதி உத்தரப்பிரதேசத்தில் விளம்பரம் கொடுக்க முடியுமா தமிழ்நாடு அரசால்? எவரை மகிழ்விக்க இந்த முயற்சி? சனாதனத்தை வேறறுத்து சமத்துவம் காக்கும் திராவிட மாடல் அரசு என ஹிந்தியில் எழுதி உத்தரப்பிரதேசத்தில் விளம்பரம் கொடுக்க முடியுமா தமிழ்நாடு அரசால் முடியுமான்னு இந்த நெல்சன் சேவியர் கேட்டிருக்கான். கொடுங்களேன், கொடுத்துதான் பாருங்களேன். நம்முடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதன தர்மத்தை குறித்து ஒரு கமெண்ட் ஒன்று கொடுத்திருந்தாரு. அவருடைய அந்த ஒரு கமெண்டால இந்தியா முழுவதும் எப்பேற்பட்ட எதிர்வினைகள் வந்தது அப்படிங்கிறத ஊபிஸ்கள், ஊடக பொறுக்கிகள் வேணா மறந்திருக்கலாம். திமுக காரங்க மறந்திருப்பாங்களா? திமுக காரங்க மறந்திருப்பாங்களா? திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதன தர்மத்தை குறித்து அப்படி பேசினதுனால அது எவ்வளவு பெரிய இம்பாக்டை எலெக்ஷன் வரைக்கும் கொண்டு வந்ததுன்னு எல்லாருமே பார்த்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது இவனுக்கு எவ்வளவு தெனாவட்டு திமிரு இருந்தா சனாதனத்தை வேறறுத்து சமத்துவம் காக்கும் திராவிட மாடல் அரசுன்னு ஹிந்தில எழுதி பாஜக ஆள்கிற மாநிலங்கள்ல தமிழ்நாடு அரசால விளம்பரம் கொடுக்க முடியுமான்னு கேள்வி கேட்பான். நீ திமுகவை கேள்வி கேட்கறதெல்லாம் இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் நீ உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு, இத மாதிரியான ஒரு விஷயத்த திமுக பண்ணுமா, பண்ண முடியுமா? நிறைய பேருக்கு சனாதன தர்மம்னா என்னன்னு தெரியாம இருந்தது, தமிழகத்துல நிறைய பேருக்கு தெரியாம இருந்தது. இந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு தான் ஹிந்து மதத்தை அழிக்கணும் அப்படின்ற மாதிரி நேரடியா பேசாம சனாதன தர்மத்தை அழிக்கணும், சனாதன தர்மத்தை வேறு இருக்கணும்னு விசிக போன்ற கட்சிகள் தொடர்ந்து பேசிட்டே இருந்தாங்க. இப்போ சனாதன தர்மம்னா என்ன அப்படின்ற ஒரு புரிதல் நிறைய பேருக்கு வர ஆரம்பிச்சது. இதுக்கான முக்கியமான காரண கர்த்தா யாரு? நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். அவரு அது மாதிரி பேசினதுக்கு அப்புறமாக தான் தமிழகத்துல நிறைய பேருக்கு சனாதன தர்மமும் ஹிந்து மதமும் ஒண்ணு, ஹிந்து மதத்தை தான் சனாதன தர்மம்னு சொல்லுவாங்க, சனாதன தர்மம்னா ஹிந்து மதம் தான் அப்படின்ற ஒரு புரிதலே மக்களுக்கு வர ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறமாவே பாருங்களேன், சனாதன தர்மத்தை வேறறுப்போம், சனாதன தர்மத்தை நம்ம ஒழிப்போம், சனாதன தர்மத்தை ஒழித்து கட்டுவோம் அப்படின்ற மாதிரி திமுகவினர் பேசுறது கம்மியாச்சு. ஆனா இப்போ வரைக்கும் விசிகாரங்க பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. பெருசா விசிகாக்கெல்லாம் பவர்லாம் ஒண்ணும் கிடையாது, அவங்க பவருக்கும் வரமாட்டாங்க. அதனால அவங்க என்ன பேசினாலும் பெருசா அதை யாரும் கண்டுக்கவும் போறது கிடையாது. பட் திமுக அவங்க தான் ஆளுங்கட்சியா இருக்காங்க, பவர்ஃபுல் பார்ட்டியா இருக்காங்க. அவங்க இப்ப பேசுறாங்களா? இல்ல. அவங்க எப்ப கடைசியா பேசுனாங்க? நீங்களே சொல்லுங்க, எப்ப அவங்க கடைசியா பேசுனாங்க? இந்த நெல்சன் சேவியர் மாதிரியான ஆஃப் பேக்டு தற்குறிகள் இந்த திமுக ஊபிஸ்களை சீண்டி விடுற மாதிரியும் அவங்களை எமோஷனலா தூண்டி விடுற மாதிரியும் இப்படி எல்லாம் பேசிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. ஊபிஸ்களா கொஞ்சம் நீங்க அமைதியா இருங்க, இவன் தான் பேசுறான்னு நீங்களும் உணர்ச்சி வசப்பட்டு எல்லாம் பேசாதீங்க. நம்ம சொல்லி யாருக்காக போறா, ஊபிஸ்கள் பேசிட்டு தான் இருக்காங்க. இந்த புகைப்படத்தை, இதே புகைப்படத்தை ஷேர் பண்ணி பல ஊபிஸ்கள், பல கொத்தடிமை ஊபிஸ்கள் திமுக எதிராக பேசிட்டு வராங்க. திமுக எதிராக கூட கிடையாது, சென்னை கார்பரேஷனுக்கு, இது அசோக் நகர்னு நினைக்கிறேன், அந்த ஏரியால இருக்கக்கூடிய கவுன்சிலருக்கு, அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ எம்பிகளுக்குன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே டேக் பண்ணி உங்களுக்குலாம் வருமானம் கம்மியாயிடுச்சா, இது மாதிரிலாம் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி தான் நீங்க காசு பார்க்கணுமா அப்படின்ற மாதிரி ஊபிஸ்களே அவங்கள பார்த்து கேள்வி கேட்கறானுங்க. ஏண்டா ஊபிஸ், இதெல்லாம் நியாயமா? ஆஹ் இதெல்லாம் நியாயமா? அவங்க எல்லாம் யாரு? அவங்கள போயிட்டு இப்படி பேசிட்டு வரீங்க? இப்போ இந்த நெல்சன் ஜேவியருக்கு நாக்கு புடுங்குற மாதிரி ஒரு சில கேள்விகளை மட்டும் நான் கேட்க ஆசைப்படுறேன். இந்த கும்பமேளா இருக்கு இல்லையா, இந்த கும்பமேளாவை பல ஆயிரம் ஆண்டுகளாக நம்முடைய பாரத புண்ணிய பூமியில கொண்டாடிட்டு தான் வராங்க. இந்த ஒரு விஷயம் குறித்து பாரத தேசத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே தெரிஞ்சுக்கணும், எல்லாருமே இதை தெரிஞ்சுக்கிட்டு அங்க வரணும், அந்த புனித நீராடணும் சொல்லிட்டு உத்தரப்பிரதேசத்தினுடைய யோகி அரசு இது மாதிரியான விளம்பரங்கள் பண்ணிட்டு வராங்க. நெல்சன் சேவியர் என்ன சொல்லியிருந்தா, சனாதனத்தை வேறறுத்து சமத்துவத்தை காக்கும் திராவிட மாடல் அரசுன்னு விளம்பரம் கொடுக்க முடியுமான்னு கேக்குறா இல்லையா? உத்தரப்பிரதேச அரசு, நம்முடைய யோகி அரசு என்ன, திராவிட மாடலை வேறறுத்து சனாதன தர்மத்தை பறைசாற்றும் யோகி அரசு, உத்தரப்பிரதேச அரசு, பாஜக அரசு நான் விளம்பரம் கொடுத்திருக்காரு. அடிப்படை அறிவு கொஞ்சம் கூட இல்லாம இந்த தற்கொலை பாருங்களேன், எப்படி எல்லாம் பேசிட்டு வரான் பாருங்களேன். நம்முடைய தமிழகத்துல எத்தனை கோவில்கள் இருக்கு, எத்தனாயிரம் கோவில்கள் இருக்கு, எத்தனை கோவில்கள்ல எவ்வளவு பெரிய பண்டிகைகள்லாம் கொண்டாடிட்டு வராங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சூரசம்ஹாரம் உலக புகழ் பெற்றது. அதே மாதிரி அழகர் ஆத்துல இறங்குறார் இல்லையா, அதுவும் உலக புகழ் பெற்றது. மகாமகம், இதெல்லாம் எவ்வளவு பெரிய பண்டிகைகள். இத மாதிரி பல புனித பண்டிகைகள் நம்மளுடைய தமிழகத்துல நடக்குது. இத மாதிரியான புனித பண்டிகைகளை குறித்து தமிழக அரசு இந்து அறநிலையத்துறைன்னு தனியா ஒரு துறையே இருக்கு இல்லையா, அவங்க பல மொழிகள்ல பல மாநிலங்கள்ல விளம்பரப்படுத்தலாமே. யாரு வேணாம்னு சொன்னா யாரு கேட்க போறா? இது மாதிரி நீங்க விளம்பரம் படுத்துனீங்கன்னா பல லட்சக்கணக்கான மக்கள் அதை பாக்குறதுக்காக வருவாங்க, அந்த புண்ணிய ஸ்தலத்தை பாக்குறதுக்காக வருவாங்க. அவங்க அப்படி வந்தாங்கன்னா வருமானமும் அதிகமாகும், நம்முடைய சுற்றுலாத்துறையுடைய அந்த வணிக வளர்ச்சி இருக்கு இல்லையா, அது அதிகமாச்சு ஆகும். ஆனா இந்த நெல்சன் ஜேவியர் மாதிரி இருக்கக்கூடிய இந்த கோணல் புத்தி உடையவர்கள், தற்குறிகள், இவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் புரியவே புரியாது. எல்லாத்தையுமே அரசியலா தான் பார்ப்பாங்க. உத்தரப்பிரதேசத்துல ஒரு விழாவை, ஒரு பண்டிகையை, ஒரு புனித பண்டிகையை அதை எல்லா மக்களும் தெரிஞ்சுக்கணும், எல்லாருமே வந்து பார்க்கணும் அப்படின்றதுக்காக உத்தரப்பிரதேச அரசு இது மாதிரி விளம்பரம் பண்றாங்க. நீங்களும் பண்ணுங்களேன், இங்க நடக்கக்கூடிய பண்டிகைகளை குறித்தான விளம்பரங்கள் நீங்க பண்ணுங்களேன். இவனோட புத்திய பாத்தீங்களா, இவனுடைய கோணல் புத்திய பாத்தீங்களா? ஒரு பண்டிகை விளம்பரத்திற்கு இன்னொரு பண்டிகை விளம்பரம் தான் சரியா இருக்கும். ஆனா இவன் என்ன சொல்றான், அந்த சனாதன தர்மத்தையே வேறறுத்து சமத்துவத்தை பறைசாற்றும் திராவிட மாடல்னு நீங்க அட்வர்டைஸ்மெண்ட் கொடுப்பீங்களான்னு கேக்குறான். இவனை மாதிரியான ஆட்களை தான் ஊப்பி ஊடகவாதின்னு சொல்றது. என்ன சொல்லி என்ன பிரயோஜனம், இவனுங்களுக்கு நான் புத்தியா வரப்போகுது. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. விஜய்க்கு கட்டுப்பாடுகள் விதிப்பு. பரந்தூரில் ஜனவரி இருபதில் தவெக தலைவர் விஜய் மக்களை சந்திக்க கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. அனுமதி அளித்த இடத்தில் மட்டும்தான் மக்களை சந்திக்க வேண்டும். அதிக கூட்டத்தை கூட்டாமல் அனுமதிக்கப்பட்ட எண்ணிக்கையிலான நபர்களே வர வேண்டும். அனுமதிக்கப்பட்ட வாகனத்தில் அனுமதிக்கப்பட்ட எண்ணிக்கையில் தான் வர வேண்டும். குறிப்பிட்ட நேரத்தில் தான் மக்களை விஜய் சந்தித்து முடிக்க வேண்டும். எந்த இடத்தில் விஜய் மக்களை சந்திக்க உள்ளார் என்பது குறித்து இன்று மாலை முடிவெடுக்கப்பட உள்ளது. காஞ்சிபுரம் காவல்துறை. இந்த விஷயத்தை பார்த்தாலே, இதுல சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஒரு பாயிண்ட்களை பார்த்தாலே திராவிட மாடல் அரசு தவெக தலைவர் விஜய் அவர்களை பார்த்து எப்படி பயப்படுறாங்க அப்படின்றத நம்மளால ஈஸியா புரிஞ்சுக்க முடியுது. அடுத்ததாக இதை பாருங்க. ஆளுநரை கண்டித்து திமுக தீர்மானம் நிறைவேற்றம். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்ட வடிவை திரும்ப பெற வலியுறுத்தியும், வலியுறுத்துனீங்கன்னா அவங்க கேட்டுருவாங்களா? இல்ல தெரியாம கேக்குறேன், பாஜக கேட்டுருமா? ஆளுநரை கண்டித்தும் திமுக சட்டத்துறை மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றம். பாலியல் வன்கொடுமை செய்பவர்களுக்கு கடும் தண்டனை வழங்கும் வகையில் சட்ட திருத்தம் கொண்டு வந்த முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்தும் தீர்மானம் நிறைவேற்றம். அவங்களுடைய நிகழ்ச்சியில அவங்களுடைய முதல்வரை பாராட்டி அவங்களே பாத்தீங்கன்னா தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க. சூப்பர்ல. கடைசியாக இதை பாருங்க. பாஜக கூட்டணி கட்சிகளுக்கு முதலமைச்சர் கோரிக்கை. பாஜகவும் பாஜகவுக்கு மூளையாக செயல்படும் அமைப்புகள் விரிக்கும் வலையில் அரசியல் காரணங்களுக்காக பாஜகவை ஆதரிக்கும் கூட்டணி கட்சிகள் விழுந்து விடக் கூடாது. ஒரே நாடு ஒரே தேர்தலை ஆதரிக்க கூடாது என கோரிக்கை வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. இவர் சொல்றத பாஜகவுடைய கூட்டணி கட்சிகள் கேட்பாங்களா? கேட்டுருவாங்களா? முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்றத அவங்க கட்சியில உடைய தொண்டர்களே கேட்கறது இல்ல, இவங்களா எப்படிங்க கேட்பாங்க? தெரியாம கேட்கறேன், இவங்களா எப்படி கேட்பாங்க? என்ன சொல்றதுன்னு தெரியல. சோ அதான் எனக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.